அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படைத்த இறைவனுக்காக ஒரு நிமிடத்தை ஒதுக்குங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். குறிப்பு: இந்த ஒரு நிமிடம் இறைவனுக்காக அல்ல, நமக்காக, நமது ஈடேற்றத்திற்காக. இந்த ஹதீஸை மற்றவர்களுக்கும் பகிர்வதன் மூலம் அந்த நன்மையையும் அடைந்து கொள்ள அருள் புரிவானாக. ஆமீன். சோதனையின் உச்சம், நம்பிக்கையின் பாடம். நபிகளார் அவர்களின் ஸம்ஸம் நீர் பற்றிய ஹதீஸ். எந்த பயனை நினைத்து ஸம்ஸம் தண்ணீரை பருகுவீர்களோ அந்த பயனை கிடைக்கப் பெறுவீர்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் நூல் இப்னுமாஜா 3062. நபிமார்களின் வரலாற்றில் நம்பிக்கையின் அற்புதங்கள். கழுத்தில் கத்தியை வைத்து அறுக்கும் வரை இஸ்மாயில் அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ்வின் உதவி கிடைக்கவில்லை. கத்தியை வைத்த பிறகே உதவி வந்தது. மலையளவு நெருப்பில் தூக்கி எறியும் வரை இப்ராஹிம் அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ்வின் உதவி கிடைக்கவில்லை. நெருப்பில் தூக்கி எறிந்த பிறகே உதவி வந்தது. நைல் நதி வரை எதிரிகள் துரத்தி வந்த போதும் மூஸாஅலை அவர்களுக்கு அல்லாஹ்வின் உதவி கிடைக்கவில்லை. அதற்கு பிறகுதான் நதி பிளந்து அல்லாஹ்வின் உதவி கிடைத்தது. இரண்டு மலைகளுக்கு நடுவே 7 முறை ஓடும் வரை அல்லாஹ்வின் உதவி அன்னை ஹாஜிராவிற்கு கிடைக்கவில்லை. அதற்கு பிறகே ஸம்ஸம் கிடைத்தது. மீன் விழுங்கும் வரை அல்லாஹ்வின் உதவி யூனுஸ் அலைஹி அவர்களுக்கு கிடைக்கவில்லை. மீன் விழுங்கிய பிறகே கிடைத்தது. யூசுப்அலை அவர்களின் சகோதரர்கள் அவர்களை கிணற்றில் வீசும் வரை அல்லாஹ்வின் உதவி கிடைக்கவில்லை. வீசிய பிறகே கிடைத்தது. படிப்பினை: எந்த மனிதனையும் அவனின் சக்திற்கு மீறி சோதிப்பதில்லை என்பது இறைவனின் வாக்கு. மேலே சொல்லியிருக்கும் எதுவுமே சாத்தியமற்றதாக தோன்றும் நிகழ்வுகள். ஆனாலும் அல்லாஹ்வின் மீது அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய நம்பிக்கையின் காரணமாக அவர்களின் வேதனையின் உச்சத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தன்னுடைய உதவியை அனுப்பினான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி.